Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பொதுவாக நீர் தேக்கவும் நீரோட்டத்தை தடுக்கவும் திசை மாற்றவும் அணை கட்டப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக காவேரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வந்ததால் மக்கள் அவதிப்பட்டனர். அவர்களின் துயர் துடைக்க கரிகால சோழன் காவேரி ஆற்றின் மீது அணை கட்ட முடிவெடுத்தார். உலக பழமை வாய்ந்த கல்லணை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நொடிக்கு 2 லட்சம் கனநீர் பாயும் வண்ணம் கட்டப்பட்டுள்ளது. காவேரியின் முக்கொம்பில் உள்ள மேலணையில் காவேரி கொள்ளிடம் என்று இரண்டாக பிரிகிறது. இந்த காவேரி ஆற்றின் கிளை கல்லணையை வந்து சேருகிறது. இந்த கல்லணை காவேரியை காவேரியாறு, வெண்ணாறு, புதுவாறு, கொள்ளிடம் என்று 4 வகை ஆறுகளாக பிரிக்கிறது. சோழ வம்சத்தின் ஆட்சி பகுதிகளை விரிவுபடுத்திய கரிகால மன்னன் இந்த கல்லணையை கட்டியவர் என்பதால் இவரை காவேரியை வென்றவன், இமயத்தில் கொடிநட்டு வந்தவன் என்னும் பெருமைக்குரியவராவார். சோழர்கள் அடிக்கடி வெள்ளத்தால் அவதிப்படுவதில் இருந்து மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க காவேரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். ஆனால் அந்த பாறைகள் அனைத்தும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றது. பின் பாறைகளுக்கு மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பாறையில் பூசி இரண்டையும் ஒட்டிக்கொள்ளும் விதமாக செய்து கல்லணையை கட்டி முடித்தனர். ஆனால் 2000 ஆண்டுகள் நெருங்கியும் இன்னும் வலிமையாக காணப்படும் இந்த கல்லணையின் தொழில்நுட்பம் மட்டும் இன்று வரை கண்டுபிடிக்க முடியாத புதிராகவே உள்ளது. சிமெண்டால் கட்டப்படும் பாலங்களின் ஆயுட்காலம் கூட 500 ஆண்டுகளை தாண்டுவதில்லை. 2000 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் பலமுடன் இருப்பதே தமிழனின் அறிவுக்குச் சான்றாகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.